ஹாஜி முகமது பத்ருல்லா ரஹீமி ஹஸ்ரத் அவர்களுக்கு இப்போது நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நமது சின்ன பள்ளிவாசல் இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் கே முகமது கான் சைனி ஹசரத் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நமது பள்ளிவாசலுடைய ஊழியர் இப்ராஹிம் அண்ணன் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஏய் போயிட்டு வர, போயிட்டு வர.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நமதூர் ஜாமியா ரஹீமி அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி பி சையது ஹுசைன் இலாஹி எம்பிஏ ஹசரத் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நமதூர் பெரிய பள்ளிவாசல் இமாம் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பள்ளிவாசலினுடைய பெரிய பள்ளிவாசலுடைய பிலால் ஹாஃபில் அப்துல் வாஹித் அவர்களுக்கு இப்போது நிர்வாகத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.